சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
ஏன் சார்? சார் வந்து ஒரு சீனியர் என்ன சார் பேச விடணும்?
நீங்க பேசுறீங்களா இல்லையா? பேச விடுறீங்களா இல்லையா?
பிரஸ் மீட்ல ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
நீங்க நாங்க டைரக்டர் கேட்க போறோம்.
நீங்க நான் பேசுறது முடிச்சதுக்கு அப்புறம் வாங்க சார். அதுதான் சார் சபை நாகரிகம், அதுதான் சார் சீனியர் ஆர்டிஸ்டுக்கு உண்டான ஒரு மரியாதை.
இல்ல இல்ல இல்ல, கத்துன
நான் பிரஸ் மீட்டுக்கு மீட்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என் காதலே படத்துல சார் பேசிக்கிட்டு இருக்கேன் சார், நான் முடிச்சது வாங்க சார்.
நீங்க என்ன மீட்டிங் கொடுத்துக்கிறது? நான் டைரக்டர்கிட்ட கேட்கணும். நான் டைரக்டர்
அதுதான் சார் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் நடிகருக்கு அழகு சார்.
எங்க பிரஸ் மீட்ல
உங்களை விட நான் ஒரு சின்ன பையன், குழந்தை மாதிரி. ஒரு பிரஸ் மீட் இவ்வளவு பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இடையில இன்டர்ஃபியர் ஆகலாமா சொல்லுங்க சார்.
எங்க என் வேலையை நான் செய்யறேன்.
நீங்க உங்க வேலையை முடிச்சுட்டு பேசுங்க சார். முதல்ல நான் பேசிக்கிறேன் சார்.
அதான் என் வேலையை நான் இது கேட்கிறேன்னா எல்லாம் ஏங்க இவருக்கு நான் கேள்வி கேட்கணுமா வேண்டாமா?
சார் என் காதலே படம் சரி கேட்டாங்க, நான் தான் பதில் சொல்றேன். என்ன பதில் சொல்ல விட மாட்டேங்கிறாங்களே.
என்ன நீங்க சொல்ல, நான் டைரக்டர் தான் கேட்க போறேன்.
இல்ல சார், நான் சார் ரிப்போர்ட்டர்னாலுமே ஒருத்தவங்க கதவை பதிவிட்டதுக்கு அப்புறம் அவங்க கருத்தை சொல்லணும்.
டைரக்டர் தான் கேட்க போறேன்.
பேசிக்கிட்டு இருக்க
இல்லைங்க, நான் தான் டைரக்ட்.
இல்ல, கதையை பத்தி பேசுறது என்னன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கு வந்து நன்றி சொல்றேன். இது மாதிரி சாரை நம்ம தப்பா பேசல, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, யாரையும் இந்த மாதிரி பேசாதீங்கன்ற
நீங்க ஏன் மிஸ்கினை பத்தி பேசுறீங்கிறேன் நான்.
ஒரு சின்ன கருத்து, அவ்வளவுதான். ஓகேங்களா சார்?
வேண்டாம்,
தவறா பேசல. நம்ம சாரு என்ன பண்ணாங்கன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்களை பத்தி யாரும் ஆபாசமா பேச வேணாம் அப்படின்னு பொதுவான கருத்தை.
யாருமே பேசலையே. இப்ப யாராவது ஆபாசமா பேசணுமா? நம்ம இவர்தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
சார் இவங்க ஆபாசமா பேசுறாங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நான் பொது கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க தயவு செஞ்சு போங்க. 2 நிமிஷம் தரேன், பேசி முடிங்க, நான் கேள்வி இல்லை, நான் வெளியே போயிடுவேன்.
அப்படியா? சரி சார், முதல்ல இதை பேச விடுங்க சார்.
அதான் 2 நிமிஷம் உங்களுக்கு டைம். எங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்களுக்கு வேற ஒரு வேலை இருக்கு, இன்னும் அடுத்த பிரஸ் மீட்டுக்கு போகணும்.
அப்படியா?
ஆமா, சொல்லுங்க.
Okay sir. So இந்த மாதிரி புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, கலாச்சாரத்தை நினைவுபடுத்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல ஆடியோ லான்ச்ல நானும் பார்த்துட்டேன் சார், நடிகர்களோ நடிகைகளோ வர்றது கிடையாது. அதாவது ஒரு ப்ரொடியூசர்னா விற்காததை வித்து, ஓகேங்களா, கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க.
Sir Bayilvan sir, Bayilvan sir,
ஸோ அந்த படத்தை வந்து அவங்கள வந்து ஒரு நாயகனாக வந்து சித்தரிச்சு காமிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்ல படத்தை வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தணும்.
Bayilvan sir, எல்லாம் வாய்ப்பே இல்லை, ஏன் பேசுறேன்? வாய்ப்பே உங்களுக்கு இல்லையே இந்த படத்துல, ஏன் பேசுற? கேட்கத்தானே இந்த படத்துல உனக்கு வாய்ப்பு இல்லைல்ல,
பத்திரிகை நிருபர்களுக்கும் நம்ம அதை பத்தி சொல்லணும், ஓகேங்களா?
கேளு.
ஸோ இந்த படம் வந்து உண்மையிலே ப்ரொடியூசர் மேடமோட ரெக்வஸ்ட்னால இங்க வந்து பார்த்து நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம்.
நீ நடிச்சிருக்கியா கேளுங்க. பயில்வான் சார்
நான் உங்களை பார்த்ததே இல்லை. இந்த பக்கம் நான் அந்த அம்மாட்ட கேட்டேன்.
சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சார் நம்ம ரெண்டு பேரும் பார்த்து பேசலாம், அதுக்குள்ள பார்த்தது இல்லைன்றீங்களா சார்?
நான் அந்த அம்மாட்ட ஏங்க நான் review பண்ண போறேன் படத்துக்கு.
கேளுங்க சார்.
அதுக்கான முக்கியமான
இருங்க சார், அதுக்கு முன்னாடி என்னோட சிக்னேச்சர்ஸ் இப்ப போட்டுக்கிறேன் எல்லாருக்கும்.
ஐயோ
சார், நீங்க கை கட்டுங்க, நீங்க கை கட்டுங்க.
சார், இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் கிண்டல்லாம் பண்ணக்கூடாது, சரியா? ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர் நீங்க வந்து கிண்டல்லாம் பண்ணக்கூடாது. அவர் என்ன கேக்குறாரு, இருங்க இருங்க இருங்க, இருங்க, நான் சொல்ல
யதார்த்தமா பேசுறாரு.
இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா?
கேளுங்க. அவர் என்ன கேக்குறாருன்னா படத்தை மட்டும் பார்த்துட்டு பேச சொன்னாரு, சரிங்களா? நீங்க பர்சனல் விஷயமா பேசுறீங்க.
பேசி அவங்க பேசுறாங்க.
ஆமா,
உங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து நடிக்கவே தெரியலன்னு சொல்லி அவங்க புலம்புறாங்களா? தெரியுமா தெரியாதா?
அவங்க என்ன மாதிரி ஆளுங்க சொல்லவே இல்லையே சார். அவங்க
இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற நடிக்க தெரியாம அதுல பண்றவங்க கேமரா நடிக்க தெரியாதுன்னு இருக்காங்க.
சார் இன்ஸ்டாகிராமை தாண்டி நான் 5 படத்துல நடிச்சிட்டேன், ஓகேங்களா? அந்த படத்துல ஃபர்ஸ்ட் படம் மே 23 ரிலீஸ் ஆக போகுது. சிறு வயசு முதல்ல என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சின்ன வயசுல இருந்து என்ன சார், அதான் என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கன்னு சொல்ல வரேன்.
நீங்க எவ்வளவு பெரிய ஆளா? நீங்க எவ்வளவு பெரிய ஆளா? நீங்க எவ்வளவு பெரிய ஆளா? தெரியறதுக்கு நீங்க எவ்வளவு பெரிய ஆளா?
என்ன கேட்கிற கேள்விகளை நீங்க அவ்வளவு பெரிய ஆளா?
இப்ப இந்த மாதிரி பாத்தியா, இந்த மாதிரி சின்ன
நல்லா
அவர் பத்திரிகையாருங்க, அவர்
புள்ள, இந்த சின்ன புள்ளத்தனமா, சின்ன
நானும்
பத்திரிகைக்காரரு.
புள்ளத்தனமா
பத்திரிகையில பதிவு பண்ண வரேன்.
ஏங்க இது பிரஸ் மீட்
நீங்க தர்பூசணி சாப்பிட்டுங்கிற
என்னது
வேணுமா வேண்டாமா?
சின்ன புள்ளத்தனமா தர்பூசணி சாப்பிட்டு
இங்க வாங்க, அவர் வெளியே.
அப்பா, அது வந்து ஒரு சீனு, அதை தான் நடிச்சாரு.
அது தேவையில்லை. எவ்வளவு வருஷம் விடுவீங்க?
சின்ன படத்தனமா நீ முதல்ல கேள்வி கேட்டுற நிப்பாடுங்க.
எவ்வளவு வருஷமா வருவீங்க?
அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது. வாங்க.
கேள்வி கேட்க தெரியுமா?
ஹலோ, இல்ல எவ்வளவு பெரிய ஆளு கேக்குறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க பத்திரிகை நிருபர்களே. சின்ன வயசுல இருந்து டிராமா காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஏங்க இதெல்லாம் வேண்டாங்க, எங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
என்னோட சான்றிதழ்கள் எல்லாமே நான் வந்து பதிவிட்டு இருக்கேன் சோசியல் மீடியால, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கறது முதல்ல அநாகரிகம். அவ்வளவு பெரிய ஆளா இவர், அவ்வளவு பெரிய ஆளா கேளுங்க பத்திரிகை நிருபர்கள், அவ்வளவு பெரிய ஆளா இந்த மாதிரி முதல்ல. இல்ல சார், இவரை விட நான் பெரிய ஆள் தான் சார். நான் படிச்ச என்னோட எஜுகேஷன் என்ன, நான் எந்த லெவல்ல இருக்கேன், என்ன பெரிய ஆளுங்க இவரை விட அப்படி ஒரு ஆள் கிடையாது. நான் படிச்ச படிப்புக்கு நான் இருக்கிறது இவர் ஒரு ஆள் கிடையாது.
அவருக்கு அவர் ப்ரமோஷன் பண்ணிக்கிறாரு, அவருக்கு அவர் ப்ரமோஷன் பண்ணிக்கிறாரு.